சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். ஆமேன். இந்த வார்த்தை வந்து எசேக்கியா ராஜா வந்து சனகெரிப்பின் வார்த்தைகளின் நிமித்தம் ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்துல பண்ணுகிற ஒரு விண்ணப்பம். சனகெரிப் வந்து ஆண்டவரை பயங்கரமா நிந்தித்து, அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் வந்து அவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை எழுதி நிந்தித்து எழுதி எசேக்கியா கிட்ட அனுப்பும்போது எசேக்கியா ஆலயத்திற்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்து அதை விரித்து கர்த்தருடைய முகத்தை நோக்கி பண்ணுகிற ஒரு விண்ணப்பம். ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில எசேக்கியா ராஜா என்ன செய்கிறார்? இந்த விண்ணப்பத்தை கர்த்தரை நோக்கி ஏறெடுக்கிறார். ஆமென். ஆண்டவர் நம்ம கிட்ட இந்த வார்த்தையின் மூலமா என்ன பேச விரும்புகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கும் கூட இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை, தப்புவிக்கப்பட முடியாத சூழ்நிலை, ஆபத்து காலம் அப்படிங்கிற ஒரு நாட்கள் வரும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி எசேக்கியா ராஜாவை போல இப்படி விண்ணப்பம் செய்யும் போது கர்த்தர் இப்படிப்பட்ட விண்ணப்பங்களை, இப்படிப்பட்ட அவசரத்துல இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியில நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போமானால், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோமானால், அந்த விண்ணப்பத்திற்கு உடனே கர்த்தர் என்ன செய்கிறார்? பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அடுத்ததா நீங்க பார்த்தீங்கன்னா அவர் விண்ணப்பம் பண்ணுகிறத பாருங்களேன். நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு, அதாவது ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படியாக விண்ணப்பம் பண்ணுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும். நீங்க எந்த ஆபத்துல, எந்த இக்கட்டான, எந்த பாதகமான சூழ்நிலைகள் நின்று கொண்டிருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலைக்கு அந்த உங்களுக்கு ஏதாவது நபர்கள் விரோதமாய் நின்று கொண்டிருந்தார்களானால் அவர்களுடைய கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று நீங்க இப்படி சொல்லி ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று நீங்க விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் உடனடியாக இப்படிப்பட்ட விண்ணப்பத்துக்கு எசேக்கியாவுக்கு பதில் கொடுத்தார். அதே போல இக்கட்டான சூழ்நிலைகள் மத்தியில நாம் செய்கிற இப்படிப்பட்ட விண்ணப்பத்திற்கு தேவன் உடனே உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆமென். எப்படிப்பட்ட பதில் கொடுப்பார் தெரியுமா? உங்களை நீங்க பார்த்து பயந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலைகளிலிருந்து நீங்களாக்கி உங்களை ரட்சிப்பார். அடுத்ததாக எந்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டதை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கைக்கு முழுவதுமாக நீங்களாக்கி நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். அதே நேரத்துல இப்படிப்பட்ட ரட்சிப்பை கட்டளையிடுகிற தேவன் அவர் ஒருவரே கர்த்தர் என்பதை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக அந்த ரட்சிப்பை உங்களுக்கு கட்டளையிடுவார். அப்படின்னா இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிற ரட்சிப்பு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதமாக அவருடைய வல்லமையோடு சேர்ந்து வரக்கூடியதாக காணப்படும். இந்த காரியத்துல எப்படி எசேக்கியாவுக்கு விடுதலை கொடுத்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தூதனை அனுப்பி அசிரியா படையில இருக்கிற ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் பேரை ஒரே க்ஷணப்பொழுதுல தேவன் முறியடித்து போட்டார். முறியடித்து போட்டு எல்லா ஜனங்களும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக அவருடைய வல்லமை எசேக்கியா விண்ணப்பம் பண்ணின அந்த காரியத்துல வெளிப்பட்டது. அதே போல இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலை, எந்த பாதகம், எந்த எதிர்மறையான சூழ்நிலைகள்ல, எந்த ஆபத்தான இக்கட்டான சூழ்நிலைகளை நின்று கொண்டிருந்தாலும் கர்த்தரை நோக்கி இந்த விண்ணப்பத்தை இப்படி இப்படி நீங்க ஏறெடுக்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை முடிவடையும். அந்த சூழ்நிலைகளிலிருந்து தேவன் தப்புவித்து ரட்சிப்பார். இப்படி எழும்பி நிற்கிற மனிதர்களுடைய கைக்கு விலக்கி நீங்களாக்கி ரட்சிப்பார் உங்களை. அதே நேரத்துல அவர் கொடுக்க போகிற அந்த ரட்சிப்பு எல்லா ஜனங்களும் கர்த்தரே கர்த்தர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியான வல்லமையை வெளிப்படுத்துகிறதாய் அந்த ரட்சிப்பு உங்களுக்கு மாறும். அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரும். உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். சுற்றி இருக்கிற ஜனங்கள் நீங்கள் ஆராதிக்கிற கர்த்தரே தெய்வம் என்பதை அறிந்து கொள்வார்கள். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, எந்த இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலைகளில் இருந்து உங்களை நோக்கி இப்படி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்திற்கு உடனடியாக பதிலளிப்பேன் என்று சொன்னீரே. பிள்ளைகளுக்கு உடனடியாய் பதிலளித்து இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து நீங்களாக்கி விடுவிக்கப்பட, ரட்சிக்கப்பட தேவன் ஆண்டவரே உம்முடைய தூதனை அனுப்பி விடுவித்து ரட்சிப்பீராக. நீர் ஒருவரே தேவன் என்பதை சுற்றி இருக்கிற ஜனங்களை அறிந்து கொள்ளும்படியாக உம்முடைய வல்லமையை பிள்ளைகளுடைய காரியங்களை வெளிப்படுத்துவீராக. எங்களுடைய காரியங்களை வெளிப்பட பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.